இது வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் எப்படி திருப்பாங்கன்னா இப்படி திருப்புவாங்க, இப்படி திருப்பி இப்படி மாற்றுவாங்க, அப்புறமேட்டு உள்ளே வச்சு இப்படி திருப்புவாங்க, இப்படி இப்படி திருப்புவாங்க. அப்புறமேட்டு சில பேர் நான் எல்லா மேக்ஸிமம் தான் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க, ஒரு கையில் இப்படி இருப்போம், ஒரு கையில் இப்படி பண்ணுறாங்க, அப்புறம் இப்படி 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 பண்ணி இப்படி கஷ்டப்படுறாங்க. இல்லைனா இப்படியே இப்படியே பிடிச்சி இப்படி ரொம்ப டைட்டாக பிடிச்சிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அது எல்லாருக்கும் புதுசு. இப்போ நானும் அப்படி தான் இருந்தால் பழகி வந்திருக்கேன். ஸோ வந்து எப்படி திருப்பி நம்ம சொல்லிக் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க ஈஸியாக பிடிச்சிக்குவாங்க. இப்போ பாருங்கள், நான் திருப்பினேன்ல, வீல் எனக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்குன்னு தெரில, லெஃப்ட்டில் இருக்கா ரைட்டில் இருக்கான்னு தெரில, நம்ம மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இறங்கி பார்த்தோம், மூவ் பண்ணியே பண்ணாமல் ஃபுல்லாக லெஃப்ட்டில் இப்படி லாக் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி உண்டேஷன் பார்த்த மாதிரி இருக்குது, இன்னொரு வாட்டி உண்டேஷன் பார்த்த மாதிரி இருக்கா. இப்போ வந்து வீல் ஸ்ட்ரைட்டாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், எப்படி திருப்புறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்ல, இவ்வளோ டைம்ஸ் நீங்கள் திருப்புனீங்க அப்படின்னா வீல் தேஞ்சிரும். உள்ள இந்த ஸ்டேரிங் உள்ள இருக்க அந்த சாஃப்ட் ரொட்டேஷன் தேவை வாய்ப்பு இருக்குது. அப்போ நிற்கிற வண்டியே தேவையில்லாமல் லெஃப்ட் ரைட் திருப்பக்கூடாது. ட்ரைனிங் பர்பஸ்க்காக மட்டும் தான் திருப்பிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு எப்படி ரொட்டேஷன் பண்ண பார்க்க போகிறோமோ அதுக்கு ஒரு 3 மெத்தட் சொல்கிறாங்க. ஃபஸ்ட் மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் புஷ் சொல்கிறாங்க. Second method hand over hand, third வந்து சிங்கிள் ஹேண்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் புஷ் மெத்தடா, இங்கே 12 இருக்குது, இங்கே 6 இருக்குங்களா, ரெண்டு கையும் இங்கே வைக்கிறோமா. இப்போ லெஃப்ட் திரும்ப போகிறோம் அப்படின்னா ரெண்டு கையும் கிராஸ் ஆகக்கூடாது. என்ன பண்ணும், திருப்பணும், வாங்கி கொடுக்கணும். இதில் கொடுத்து இது வாங்கணும், கொடுத்து இது வாங்கணும். லெஃப்ட்டில் வச்சு திருப்பி ரைட் வாங்கணுமா, கொடுத்து இப்படி வாங்கணும், கொடுத்து இப்படி வாங்கணும். இதில் ஸ்ட்ரைட் பண்ணுமா. ஸோ எப்படியும் பண்ணலாம், இல்லை தேய்ச்சி பண்ணலாம். ஆனால் இப்படி சின்ன சின்னதாக பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி பண்ணக்கூடாது, லாரி ஓட்டுற மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ லாரி ஓட்டுன்னு இல்லை, சும்மா சொல்கிறேன். இதே மாதிரி பண்ணாமல் லாங்காக நல்லா கம்ஃபர்டபுளாக. ஸோ பாருங்கள், ஒரு ரவுண்ட் போகிறேன் பாருங்கள், எப்படி ஈஸியாக இருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட் கியர் போடுறேன், ரைட் ரைட்டில் வந்து பார்த்துட்டு இப்படி நைன்த்தில் பிடிச்சி சூப்பராக ஓட்டலாம். இப்போ லெஃப்ட் திரும்ப போகிறோமா, லெஃப்ட் இண்டிகேட்டர். அந்த ஃபுல் புஷ் மெத்தட் அப்படியே யூஸ் பண்ணணும், வாங்கி கொடுக்கணும். அப்படியே நைன்த்தில் இப்படி படிக்கணும், அவ்வளோதான். இது ஃபுல் புஷ் மெத்தடா. செகண்ட் மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் ஓவர் ஹேண்ட். அதாவது என்ன பண்ணுவோம் அப்படின்னா கை 9 3 இங்கே பிடிச்சிக்குவோம், 12 6 இருக்குது, 9 3 இங்கே இருக்குது. என்ன பண்ணுவோம், கை மேலே கை போட்டு திருப்புறது. இதுதான் நல்லாவும் இருக்கும். ஆக்சுவலாக இப்போ நம்ம ஸ்டேரிங் திருப்போம், வீல் திரும்புதில்ல, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிக்ஷன் கோஎஃபிஷியன்ட் இருக்குது. இந்த டயரும் ரோடு மீட்டு வர பாயிண்ட் பார்த்தீங்களா, அதான் ஃப்ரிக்ஷன் கோஎஃபிஷியன்ட். அதில் வந்து நம்ம வேகம் ஹேண்ட் ஓவர் ஹேண்ட் இப்போ இப்படி தேய்ச்சா நல்லாயிருக்கும். இப்போ இழுத்து இழுத்து இப்படி பண்ணிங்க அப்படின்னா கீழே தேஞ்சிரும். ஸோ வந்து ஒரு grip கிடைக்காது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் புஷ் மெத்தட் பார்த்தோம், second hand over hand method பார்த்தோம். ஹேண்ட் ஓவர் மெத்தட்னா நைன்த்தில் பிடிச்சிக்க போகிறோம். பிடிச்சிட்டு கொஞ்சம் லெஃப்ட்டில் இப்படி உள்ள வந்துட்டு இப்படி வைக்கிறீங்க.
இது ஹேண்ட் ஓவர் ஹேண்ட் மெத்தட். அதே ரைட்டில் வீல் ஸ்ட்ரைட்னா என்ன பண்ணணும், லாக் பண்ணலேருந்து ஒரு வாட்டி உண்டை சிம்பிள், இன்னொரு வாட்டி உண்டை சிம்பிள்னா இது ஆகிடுச்சு. இந்த கை இவ்வளோ தான் திரும்ப, இந்த கை என்ன பண்ணும், லெஃப்ட் திரும்ப ரைட் திரும்ப, இந்த கை இதுக்கு மேலே போகக்கூடாது அப்படிங்க வந்துடணும். இவ்வளோ ரொம்ப போச்சுனாலும் இந்த கை ரொம்ப பெண்ட் ஆகிடக்கூடாது. நைன்த்தில் இருக்கா, அவ்வளோதான். ஸோ இதிலே உள்ளங்கை யூஸ் பண்ணி அப்படியே திருப்பலாம். அப்படியே தான் அது ஹேண்ட் ஓவர் ஹேண்ட் மெத்தட்லேயே எப்படியும் திருப்பலாம், எப்படி வேணாலும் திருப்பலாம். நமக்கு தேவை சேஃப்டி தான். ஃபஸ்ட்டு ஃபுல் புஷ் மெத்தட் பார்த்தோம், செகண்ட் ஹேண்ட் ஹேண்ட் மெத்தட் பார்த்தோம், தேர்ட் வந்து சிங்கிள் ஹேண்ட் மெத்தட். நிறைய டிரைவர்ஸ் நம்ம வீட்லேயே நம்ம ஃபேமிலியெல்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க, உள்ளங்கை யூஸ் பண்ணுவாங்க, ஒரு இடத்துல வச்சுக்குவாங்க, ஒரு கை சும்மா கீழே வச்சுக்குவாங்க, திருப்புவாங்க. ஸோ இவ்வளோ வாட்டி திருப்பினா வண்டி தான் தேயும். ரிவர்ஸ் கீர் போடுறேன். இதே ஒரே உள்ளங்கை யூஸ் பண்ணி பண்ணுறது. இதெல்லாம் நல்லா ஓட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் பண்ணணும். ஆக்சுவலாக ரெண்டு கை பிடிச்சி ஓட்டுறது தான் சேஃபு. சிங்கிள் ஹேண்டில் ஓட்டுறது கூட சேஃப் கிடையாது. நான் என்னோடய ஸ்டைலில் திருப்பலாம், பட் இப்படி பண்ணக்கூடாது. ரெண்டு கை தான் யூஸ் பண்ணி தான் ஓட்டணும். கியர் போட்டு ரெண்டு கை யூஸ் பண்ணிக்கணும். அப்போல்லாம் ஒரு தான் கிளச் போட்டு ஸ்மூத்தாக பிரேக் வச்சு ஃபஸ்ட் கியர். லெஃப்ட் இப்போ திருப்ப போகிறோம். இப்போ லெஃப்ட் திருப்ப போகிறோமா. இந்த இப்போ வந்து ஹேண்ட் ஹேண்ட் மெத்தடு சொல்லித்தரேன். ஃபுல் கிளச்சு பிடிச்சிட்டோம். ஷோல்டர் மேலே தாண்டதுக்கப்புறம் ஹேண்ட் ஹேண்ட் ஈஸி கம்ஃபர்டபுளாக இருக்கும். திருப்பி நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அப்படியே வீல் ஸ்ட்ரைட். ஒரு வாட்டி உண்டை சிம்பிள், ஒரு வாட்டி உண்டை சிம்பிள், வீல் ஸ்ட்ரைட்டாக இருக்குது. அப்படியே போயிட்டே இருக்கும். ரைட் போயிட்டு ஸ்ட்ரைட். கார் ஓட்டுறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணி ஓட்டலாம். இந்த ஸ்டேரிங் டவுட்னாலவே பாதி பேர் ஓட்டாமல் இருப்பாங்க. இப்போ ரைட் திருப்ப போகிறோம். இப்போ வந்து சிங்கிள் ஹேண்டில் பண்ண போகிறோம். உள்ளங்கை வச்சுட்டு அப்படியே திருப்ப போகிறோம். அப்படியே ஸ்ட்ரைட்டு. நம்ம ஃபஸ்ட் மெத்தட் பார்த்தோம்ல, வாங்கி கொடுக்குற மெத்தட், அது அங்கே அடுத்த டைமிங்கில் அது பண்ணலாம். உங்களுக்கு எது வருமோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். இதான் வரணும் இல்லை, எப்படி தான் ஓட்டணும் இல்லை, எப்படி வேணாலும் ஓட்டலாம். உங்களுக்கு சேஃப் தான் முக்கியம். லெஃப்ட் கியர் போட்டாச்சு, பஸ் கியர் போட்டோம், வாங்கி கொடுக்குறது. அப்படியே கொஞ்சமாக ரைட்டு. பதட்டம் மட்டும் படக்கூடாது. பதட்டம் மட்டும் படாமல் எவ்வளோ திருப்புனா எவ்வளோ போங்கிற ஃபோக்கஸ் இருக்கணும். விண்ட்ஷீல்டை பார்க்கணும். நேராக போதா, லெஃப்ட்டில் போதா, ரைட்டில் போதான்னு பார்க்கணும். திருப்பி ரைட்டில் போகிறோம். இப்போ ஹேண்ட் ஹேண்ட் மெத்தட் பார்ப்போம்.
மூணுமே மிக்ஸ் பண்ணி கூட பண்ணலாம். இப்போ நம்ம யூட்டர்ன் போகணும், தப்பான இடத்துக்கு வந்துட்டோம், யூட்டர்ன் போட போகணும். யூட்டர்ன் போனால் என்ன பண்ணணும், எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட் வந்து நிப்பாட்டிட்டு இண்டிகேட் போட்டு பஸ் கீர் போட்டு ஃப்ரண்ட் பேக்கில் வண்டி வராத போது க்ளோஸாக போய் நிப்பாட்டிட்டு இதெல்லாம் எடிட் பண்ணிடலாம்ல.
ம்.
எந்த மாதிரி இடத்துலையுமே எந்த மாதிரி சுச்சுவேஷன்லையுமே நம்ம பயப்படவே தேவையில்லை. நம்மக்கிட்ட கண்ட்ரோல் இருக்குது, எல்லா கண்ட்ரோலுமே இருக்குது, ஸ்டேரிங் கண்ட்ரோலுமே இருக்குது. ஓகேவா? இப்போ ரைட்டில் போயிடலாம். ரைட் இண்டிகேட்டர் ஹேண்ட் ஓவர் வந்து ஈஸியாக இருக்கும். எவ்வளோ திருப்புறதுன்னு 1.5 யூஸ் பண்ணவே கூடாது. நம்ம ஃபுல் ஸ்டேரிங் ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணவே கூடாது. எவ்வளோ வேணுமோ அவ்வளோ திருப்பணும். இப்போ இங்கே திருப்பணும் அப்படின்னா அந்த ஒன் திருப்பினாலே போதும், அந்த ஒன் திருப்பினாலே போதும், அந்த போது பத்தலையா லைட்டாக திருப்பிட்டு வீல் ஸ்ட்ரைட்டாக வந்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி விண்டோ சிம்பிள், ஒரு வாட்டி விண்டோ சிம்பிள், அவ்வளோதான். வீல் ஸ்ட்ரைட் ஆகிடுச்சு. இப்போ பார்க் பண்ண போகிறோம். லெஃப்ட் இண்டி போட்டு ஓகே, அவ்வளோதான். ஓகேவா சார்?